இப்ப குறிப்பா இப்ப நேத்து கூட என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, ஒரு பெண் கேட்டிருந்தாங்க. அப்பா பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரவு ஏழு ஐம்பதுக்கு இறந்துட்டாங்க. அந்த கேள்வி கேட்ட பெண்ணோட அப்பா பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரவு ஏழு ஐம்பதுக்கு இறந்துட்டாங்க. இப்ப நாங்க எந்த திதியை எப்படி நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப். இந்த பதினேழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரவு ஏழு ஐம்பதுக்கு கார்த்திகை மாதம் வருது. அது இந்த மாசத்துல கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதி வருது. கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதி வருது. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சது நாள் தான், பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான். அப்போ ஒரு ஜோதிடரை அணுகும் பொழுது நம்ம என்ன செய்யணும், அந்த இறந்த அன்னைக்கு கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்தசி திதியா இருந்தா வருடாந்தர தவசம் அல்லது வருடாந்தர திதியும் அதே கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்தசி திதி என்றுதான் கொடுக்கும். அந்த இறந்து போன பதினேழாம் தேதியோ அந்த இறந்து போன கிழமையோ இங்க மனசுல எடுத்துக்கூடாது. அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்தசி திதி பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. நல்லா பாருங்க, அந்த பதினேழாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு நாள் என்ன வருது, பின்னோக்கி அதை முன்ன முன்னோக்கி போகுது. இருபத்தைந்து இருபத்தி ஆறு நாள் முன்னோக்கி போகுது. அதாவது இது மாசத்துல இது நவம்பர் இருந்தாலும் அது டிசம்பர் மாசத்துல அது வந்து வருது, கார்த்திகை மாசம் தானா. அப்ப இந்த திதி வந்து முன் பத்து நாள் பின் பத்து நாள் இப்படி முன் பின் வரும். இந்த திதியானது ஒருவர் இறந்த ஆங்கில தேதிக்கு ஒருவர் இறந்த தமிழ் தேதிக்கு முன்பின் கண்டிப்பா வரும். ஆனா நம்ம அந்த திதி தான் வளர்பிறையில இறந்திருந்தா வளர்பிறை திதியையும், தேய்பிறையில இறந்திருந்தா தேய்பிறை திதியையும் கரெக்டா கொடுத்து குறித்து கொடுக்கும். ஒருவருக்கு திதி தர்ப்பணம் அப்படிதான் செய்யணும். வளர்பிறையில இறந்திருந்தா வளர்பிறை திதி, தேய்பிறையில இறந்திருந்தா தேய்பிறை. இதுல பிதற்காலம் மதிய டைம்ல பிதற்காலம் உங்களுக்கு கடைபிடிக்க முடியலன்னா அந்த பதினொன்னுல இருந்து ஒன்றரை மணிக்குள்ள அந்த உச்சி வேலையில தான் நம்ம திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது நன்மை. உச்சி வேலையில கொடுக்கறது மட்டும்தான் ரொம்ப சிறப்பு அப்படின்றது. பதினொன்னுல இருந்து அந்த ஒன்றைக்குள்ள, அந்த பன்னிரெண்டுல இருந்து ஒன்றைக்குள்ள கொடுக்கறது தான் சிறப்பு.
வீடு தூய்மைப்படுத்தி வீட்டுல அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் தயார் பண்ணி அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்களோ, நம்ம முன்னோர்கள் என்னென்ன சாப்பிட்ருப்பாங்களோ, அவங்க ஆஹ் உண்ணும் உணவு வழக்கத்தின்படி அதெல்லாம் அவங்களுக்கு படையலிட்டு, பொதுவாக மூன்று இலைகள் முன்னோர்களுக்கு வந்து இந்த மாதிரி மூன்று தலைமுறைக்கு நம்ம மூன்று இலைகள் போட்டு படையல் போடுவாங்க. அப்புறம் பூஜை செஞ்சு அவங்க உடுத்தின உடையை வச்சு பூஜை செஞ்சு வெளியில சூரிய பகவானுக்கு ஆரத்தி இதெல்லாம் காமிச்சு வழிபாட்டு முறையில சிம்பிளா பண்ணக்கூடிய திதி தர்ப்பண முறைகளும் இருக்கு. இளநீர் விட்டு திதி தர்ப்பணம் பண்ணக்கூடிய அந்த முறைகளும் இருக்கு. ஒரு நதிக்கரையில போய் ஒரு கடற்கரை ஓரமாகவும் நதிக்கரை நதிக்கரை ஓரமாகவும் திதி தர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கு. இந்த வழிமுறை எதனால வந்துன்னா, ஏன் தென் தெற்கு பக்கம் தெற்கு பக்கம் தான் எமத்திற்கு எமத்திற்குன்னு சொல்லக்கூடியது. கடல் கொண்ட நம்ம நம்ம முன்னோர்கள் கடல் கோல்ல அழிந்து போன நமது கண்டத்தின் பெரும்பகுதி தெற்கு பக்கமா. அந்த முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தெற்கு நோக்கி பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கு. எமதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தென் தென்புலத்தார்னு அவங்களுக்கு பேர். அதனால தெற்கு நோக்கி செய்யக்கூடியது ஒரு விதிமுறை. ஸோ முதல் வருட திதி தர்ப்பணம் அப்படிங்கிறது தெற்கு நோக்கிய இடத்துலதான் நம்ம செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அது நதிக்கரை கடற்கரை எதுவா இருந்தாலும் இந்த திக்குல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நீங்க. அப்படி திதி தர்ப்பணங்கள் கொடுக்கும் பொழுது எப்படி ஒரு ஆன்மா இறந்து போச்சு அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல ஒரு உயிரானது இறந்து போச்சுன்னா அந்த உடலுக்குள்ள ஊதுறதுக்காக அந்த உயிர் மட்டும் இல்ல வேற உயிர்களும் வரும். அந்த உயிருக்கு கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பணத்தின் பலனை ஏ ஏத்துக்கிறதுக்கு அலைந்துட்டு இருக்கிற சில ஆன்மாக்களும் அங்க வரும், வேறு ஆன்மாக்களும் கூட அங்க வருவாங்க. ஸோ நீங்க கொடுக்கக்கூடிய அந்த திதி தர்ப்பணத்தின் பலன் கரெக்டா உங்க முன்னோர்களுக்கு தான் போய் சேருதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த காலகட்டத்துல சாஸ்திரங்களை சொன்னபடி அசுரர்களும் பைசாசங்களும் சில அபேசாரங்களும் அந்த திதி தர்ப்பணத்தின் பலனை அனுபவிக்க வருவாங்க. அதனால பிதர்லோகத்தின் காவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் விஸ்வதேவர், பிதர்லோகத்தின் காவலர் அப்படிங்கிறவர் விஸ்வதேவர். இந்த விஸ்வதேவரை மனதால் வேண்ட வேண்டும். உங்க குலதெய்வத்தை மனதால் வேண்ட வேண்டும். ஏற்கனவே பிதர்லோகத்தில் இருக்கக்கூடிய உங்க பிதர்களை மனதால் வேண்ட வேண்டும். மகாவிஷ்ணுவை மனதால் வேண்ட வேண்டும். ஏன்னா எள் வச்சுதான் நம்ம திதி தர்ப்பணங்கள் கொடுக்க போறோம். இந்த எள் மகாவிஷ்ணுவின் புனித உடலிலிருந்து வந்தது. சாட்சாத் அது ஒரு புனிதமான பவித்திரமான, மிகவும் புனிதமான பவித்திரமான ஒன்று எள் அப்படிங்கிறது. இது சனிக்கு சமி சனிக்கான தானியமாக இருந்தாலும் இது மகாவிஷ்ணுவின் உடலிலிருந்து. இந்த எல்லை வைத்துதான் நம்ம என்ன பண்ண போறோம், தர்ப்பணம், திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். அதனால நம்ம திதி தர்ப்பணங்கள் பண்றதுக்கு முன்னாடி பித்தர்லோகத்தின் காவலரான விஸ்வதேவரை மனதார வழிபாடு பண்ணணும், பித்திருக்களை வழிபாடு பண்ணணும், மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணணும். நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணத்தின் பலனானது எங்க முன்னோர்களை சென்றடைய வேண்டும். யாருக்காக கொடுக்க வந்திருக்கிறீங்களோ அந்த அன்பாக்காக சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறத மனதளவில் நீங்க என்ன பண்ணிக்கணும், வேண்டிக்கணும். அப்பொழுதுதான் அந்த தர்ப்பணத்தின் பலனானது மற்ற ஆன்மாக்களாலையும் அந்த பைசாசங்களாலையும் வேற ராட்சசர்கள் போன்ற இவர்களாலையும் களவாடப்படாமல் இருக்கும். ஸோ இவர்களை முன்னிறுத்தி, தேவர்களை முன்னிறுத்தி தான் நம்ம என்ன செய்யணும், அதற்காக தனிப்பட்ட முறையில் அதற்கான பூஜை யக்ஞங்களை செய்து முன்னிறுத்தி தான் இந்த பூஜைகளை செய்யணும். அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய திதி தர்ப்பணத்தின் பலன்கள் முழுமையாக அவர்களுக்கு போய் சேரும். இப்ப நான் சொன்னது ஒருத்தரோட திதி எப்படி கண்டுபிடிக்கணும், எப்படி திதி கொடுக்கணும், வீட்டுல செய்யலாமா, நதிக்கரையில செய்யலாமா, கடற்கரையில செய்யலாமான்னா கடற்கரையில செய்யறது, நதிக்கரையில செய்யறது, வீட்டுல செய்யறது எல்லாமே நன்மைதான். கடற்கரையில செய்யும் பொழுது நம்ம கடல் கொண்ட நம்ம பூர்வக்குடி முன்னோர்களுக்கும் போய் சேரும். நதிக்கரையிலும் செய்யணும், அதுவும் நன்மையை செய்யும். போக முடியாதவங்க வீட்லயும் செய்யலாம். இந்த திதி தர்ப்பணங்கள் பண்ணும் பொழுது முக்கியமா கவனிக்கணும் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த அக்னி, அதாவது இந்த தர்ப்பணத்துல வந்து அக்னி பகவான், அப்புறம் சோமன்னு சொல்லக்கூடிய சந்திரன், அதுக்கப்புறம் யமன், இவங்க தான் அந்த ஹோமத்துல முதல்ல எழுந்தருளுவாங்க. அக்னி பகவான், சோமன்னு சொல்லக்கூடிய சந்திரன், அப்புறம் யமன், இவங்க தான் அந்த ஹோமங்கள்ல முதல்ல எழுந்தருளுவாங்க. அவர்களையும் மனதால நம்ம என்ன பண்ணிக்கணும், இங்க வேண்டி எங்க முன்னோர்களுக்கு இந்த குறிப்பிட்ட ஆன்மாக்கு செய்ய என்ற இந்த திதி தர்ப்பணத்தின் பலன் அவர்களையே போய் சென்றடைய வேண்டும். இடையில எந்த இடையூறுகளும் நேரக்கூடாது அப்படின்னு மனசார நீங்க வேண்டிக்கணும். இப்போ நம்ம பிதர்கள் அப்படிங்கும்போது அவங்க வசு தேவதைகளாக கருதப்படுறாங்க. நம்ம பாட்டன்கள் அப்படிங்கிறது ருத்ர தேவதைகளாக கருதப்படுறாங்க. முப்பாட்டன் அப்படிங்கிறது ஆதித்ய தேவதைகளாக கருதப்படுறாங்க. இப்ப பாருங்க, இது அப்படியே போயிட்டே இருக்கும் ஒன்பது தலைமுறை வரைக்கும். பித்ரு தேவதை அப்படிங்கிறது ஒன்பதாவது தலைமுறை. உன் பின்னோக்கி பார்க்கும்போது ஒன்பதாவது தலைமுறை, அதுதான் வந்து பித்ரு தேவதை அப்படின்னு நம்ம வந்து இது சொல்றோம். ஸோ இவங்களுக்கான ஆன்மாவுக்கான தர்ப்பண பலன் அப்படிங்கிறது தர்ப்பை புல், பவித்திரமான தர்ப்பை புல். அந்த தர்ப்பை புல் தான் கேதுக்கானது, அதாவது முக்திக்கான விஷயம்னு சொல்றது. இந்த தர்ப்பைக்கு வந்து நம்ம நிர்மல தோஷம் இல்லை. விபூதி, இந்த மந்திரம், தர்ப்பை, அக்னி உங்களுக்கெல்லாம் நிர்மல தோஷம் கிடையாது. அப்போதைக்கு தர்ப்பை இல்லைன்னா கூட யாராவது பயன்படுத்துகிற தர்ப்பையை கூட பயன்படுத்த முடியும். பவித்திரம் அணிஞ்சு இந்த தர்ப்பையை வந்து நல்லா மனதார தொட்டு வணங்கி கும்பிட்டு எடுத்துட்டு வரும்பொழுது மூன்று தெய்வங்களும் அதுல இருக்காங்க. தர்ப்பையோட கீழ் நுனியில சிவனும், மத்தியமத்துல மகாவிஷ்ணுவும், ஆதியில நுனியில பிரம்மாவும் இருக்காங்க. தொட்டு வணங்கும் பொழுது அதன் வழியாக இந்த ஜீவர்கள் விட்டு சென்ற அந்த ஆவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவிட்டம் கரைவதற்கு ஏ ஏ ஏதுவா இருக்கும். ஸோ நம்ம என்ன செய்யணும், முதல்ல இந்த காவலர்களான இந்த பிண்டம் கரெக்டா அவங்களுக்கு தான் போய் சேரணும். தர்ப்பணத்தின் பலன் நம்ம முன்னோர்களுக்கு தான் போய் சேரணுங்கிற வழிபாடே கரெக்டா நீங்க எடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்க அந்த தர்ப்பணம் செய்யணும். அவசரத்துல ஆஹ் தெரியலையா, குலதெய்வம் தெரியல, குலகுரு பேர் தெரியலையா தெரியல, முன்னோர்கள் பேர் தெரியலையா தெரியல, எதுவுமே தெரியல, சரி அப்படியே ஓகே முன்னோர்கள் தாத்தா தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி முன்னோர்கள் அப்படின்னு பொதுவா தர்ப்பணம் கொடுத்தது. அது எந்த தாத்தா பாட்டிக்கு போய் சேரும்.
பாட்டி பாட்டி முன்னோர்கள் தெரியாது, பேர் தெரியல, எதுவுமே தெரியல, அது எந்த தாத்தா பாட்டிக்கு போய் சேரும். ஸோ அதுக்காக தான், அந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக தான் இந்த தகவலை வந்து நான் சொல்றேன். ஏன் இதை சொல்லிட்டாங்கன்னு நீங்க நினைக்கலாம். விசுவதேவரையும் பிதர்களையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட்டு, அக்னி சோமன் யமனையும் வழிபட்டு, குலதெய்வமே தெரியலன்னா கூட குலதெய்வத்தையும் வழிபட்டு, அவங்களுக்கு தான் போய் சேரணும்னு சொல்லி வேண்டிட்டு நீங்க கொடுக்கக்கூடிய அந்த திதி தர்ப்பணங்கள் முழுமையா போய் சேரும் அப்படிங்கிறது தான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தாத்தா பேர் தெரியா தெரியல, குறிப்பாட்டம் பேரு யார் பேருமே தெரியல, எங்க போய் சேரும் அது? இதுல கவனம் தேவை அப்படிங்கறதுக்காக தான் நான் என்ன செய்யறேன், இதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்.
அருளும் பொருளும் பெருகட்டும்.